வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் ரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கடலடியே நீர்மூழ்கி கப்பல்களை கண்காணிக்க இந்திய ஆஸ்திரேலிய கூட்டாண்மை. BRICS உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி தலைமையில் இந்திய குழு. ட்ரம்பின் வரி விதிப்பு மிரட்டலுக்கு மசையாத India. இந்திய ரஃபால் விமானத்தை வைத்து சீனாவின் சூதாட்டம். இனி விரிவான செய்திகள். India மற்றும் ஆஸ்திரேலியா இடையே கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் புதிய ஆராய்ச்சி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் இணைந்து மேற்கொள்கின்ற இந்த திட்டம் கடலுக்கடியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை முன்கூட்டியே கண்டறிந்து கண்காணிக்கும் திறனை மேம்படுத்தும் முக்கிய முயற்சியாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் 3 வருட கூட்டு ஆராய்ச்சி திட்டத்தை உள்ளடக்கியது. இதில் ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப குழு DSTGயின் தகவல் அறிவியல் பிரிவும் India வின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் DRDO சார்ந்த கடற்படை இயற்பியல் மற்றும் கடல்சார் ஆய்வகமும் இணைந்து பணியாற்றுகின்றன. DSTG என்பது ஆஸ்திரேலிய அரசின் முக்கியமான பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பு. இதில் விஞ்ஞானிகள் மற்றும் பொறியியலாளர்கள் பலரும் பாதுகாப்பு சார்ந்த தொழில்நுட்பங்களில் முக்கிய பங்களிப்பு வழங்கி வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் கடலுக்கடியில் நடக்கும் நடவடிக்கைகளை நுட்பமாக கண்காணித்து நீர்மூழ்கி கப்பல்கள் எங்கே நகர்கின்றன என்பதனை துல்லியமாக கணிக்கக்கூடிய தொழில்நுட்பம் உருவாக்கப்படும். இதில் இழுத்து செல்லக்கூடிய வரிசை அமைப்பு, அதாவது டோவ் ஆர்டே சிஸ்டம் என்ற தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது நீர்மூழ்கி கப்பல் அல்லது கடல் மேற்பரப்பு கப்பலின் பின்னால் இழுத்துச் செல்லப்படும் ஹைட்ரோபோன்களின் வரிசையாக அமையும். ஹைட்ரோபோன்கள் கடலுக்கடியில் வரும் ஒலிகளை சேகரிக்க உதவுகின்றன. DSTGயின் மூத்த ஆராய்ச்சியாளர் சஞ்சீவ் அருளம்பலம் புதிய திறன்களை உருவாக்க வேகமான கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள மற்றும் நமது கூட்டுறவை பலப்படுத்த புதுமையான அறிவு மற்றும் அறிவியலை நம்மால் பயன்படுத்த முடியும் என்று தெரிவித்தார். இந்த திட்டம் India மற்றும் ஆஸ்திரேலியா இடையேயான கடல்சார் விழிப்புணர்வை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கிய முன்னேற்றம். இது India, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து செயல்படும் குவாட் அமைப்புகளுக்குள் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுகிறது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் விரிவாகும் கடல் ஆதிக்கத்தை சமாளிக்க இந்த திட்டம் முக்கிய பங்கு வகிக்கலாம் என்று எதிர்பார்க்கலாம். அமெரிக்காவில் நடைபெற்ற குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் பின்னர் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஆஸ்திரேலிய அமைச்சர் பெனி வாங்கை சந்தித்த பின்னர் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பில் ஒரு முக்கியமான கட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 5 நாடுகளை உள்ளடக்கி வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil மற்றும் நமீபியா ஆகிய நாடுகள் அடங்கும். கானா, டிரினிடாட் அண்ட் டொபாகோ மற்றும் அர்ஜென்டினாவின் பயணங்களை முடித்த பிரதமர் மோடி தற்போது பிரேசிலில் நடைபெறும் BRICS உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டில் மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமனும் கலந்து கொண்டார். மாநாட்டில் ஒரு பகுதியாக அவர் ரஷ்யா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகளின் நிதி அமைச்சர்களுடனும் இந்தோனேஷியாவின் துணை நிதி அமைச்சருடனும் தனிப்பட்ட சந்திப்புகளை நடத்தினார். ரஷ்ய நிதி அமைச்சர் ஆண்டன் சில்வானோவ் உடனான சந்திப்பின் போது ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு பின்னர் India வுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்த ஆதரவுக்கு நன்றி தெரிவித்தார். இதனுடன் India ரஷ்யா இடையேயான நீண்டகால கூட்டுறவு குறித்து இருவரும் விவாதித்தனர். அதன் பின் சீன நிதியமைச்சர் லான் போவுடன் சந்தித்த அவர் India China இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை பலப்படுத்துவது தொடர்பாக கருத்துக்களை பரிமாறினார். மேலும் இந்தோனேஷியாவின் துணை நிதியமைச்சர் தோமஸ் யுவான்டோனோ மற்றும் பிரேசிலின் நிதியமைச்சர் பெர்னார்டோ ஹார்டன் ஆகியோர்களையும் சந்தித்து பரஸ்பர நலன்கள் மற்றும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். India அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையிலும் ஒப்பந்தம் இறுதி செய்யப்படவில்லை. காரணம், வேளாண்மை பொருட்கள், பால் சார்பு பொருட்கள், எஃகு, அலுமினியம் போன்ற முக்கிய பொருட்களுக்கான வரி சலுகைகள் குறித்து இரு நாடுகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. India தனது நிலைப்பாடுகளை உறுதியாக தெரிவித்துவிட்ட நிலையிலும் இனி ஒப்பந்தம் இறுதியாவது அமெரிக்காவின் முடிவை பொறுத்தே இருக்கிறது என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடியின் கடந்த பிப்ரவரி மாத அமெரிக்க பயணத்தை தொடர்ந்து இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டது. வரும் செப்டம்பர் அக்டோபர் மாதத்திற்குள் முதல்கட்ட வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்னதாக இரு தரப்பினரும் ஒரு இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இருந்தனர். இதனிடையே India உட்பட 100க்கும் மேற்பட்ட உலக நாடுகளின் இறக்குமதி பொருட்கள் மீது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த ஏப்ரலில் கூடுதல் வரிகளை அறிவித்தார். India மீது விதிக்கப்பட்ட 26% வரி 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு மாற்றாக 10% வரி விதிப்பு செய்யப்பட்டது. இந்த அவகாசம் நாளை மறுதினம் புதன்கிழமை ஜூலை 9ஆம் தேதி நிறைவடைகின்றது. அதற்குள் இடைக்கால ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஒருவேளை ஒப்பந்தம் இறுதியாகாவிட்டால் புதன்கிழமைக்கு பிறகு 26% வரி மீண்டும் அமலுக்கு வரும் என்று கூறும் அமெரிக்க அதிகாரிகள் ஒப்பந்தம் இல்லாத எந்த நாட்டுக்கும் விதிவிலக்கு கொடுக்கப்படாது என்கிறார்கள். இதில் உள்ள தமாஷ் என்னவென்றால் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்யப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். ஆனால் இன்று வரை எந்த ஒரு நாட்டுடனும் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படவில்லை. ஏராளமான நாடுகள் டீல் பேச வெள்ளை மாளிகையின் வாயிலில் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றன என்று ட்ரம்ப் கூறினார். அந்த நீண்ட வரிசை இப்போது எங்கே போனது என்பதும் தெரியவில்லை. ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இந்திய குழு அண்மையில் India திரும்பிவிட்டது. வேளாண்மை பொருட்கள் மற்றும் பால் சார்பு பொருட்கள் விஷயத்தில் India கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. இவை India வில் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள் என்பதால் இதுவரை எந்த வர்த்தக ஒப்பந்தத்திலும் எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த துறையில் India வரிச்சலுகை வழங்கியதில்லை. அமெரிக்காவுக்கு வரிச்சலுகை வழங்க வேண்டும் என்பது ட்ரம்பின் கடுமையான நிலைப்பாடு. அதேபோல் எஃகு, அலுமினியம், வாகன வரிகளிலும் கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. இதையொட்டி மத்திய வர்த்தகத்துறை செயலாளர் பியூஷ் கோயல் அளித்த பேட்டியில் எந்த காலக்கெடுவையும் கருத்தில் கொண்டு India ஒப்பந்தங்களை மேற்கொள்ளாது, தேச நலனே முதன்மையானது.
இரு நாடுகளுக்கும் லாபகரமான ஒப்பந்தமாக இருந்தால் மட்டுமே India அதனை ஏற்றுக்கொள்ளும் என்று குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி. இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் 18%, இறக்குமதியில் 6% அமெரிக்கா பங்கு கொள்கின்றது. வர்த்தக ஒப்பந்தத்தில் அமெரிக்கா சில தொழில்துறை பொருட்கள், மின்சார வாகனங்கள், மதுபானங்கள், பெட்ரோகெமிக்கல்ஸ் பொருட்கள், பால் மற்றும் ஆப்பிள் வேளாண் பொருட்களில் வரி சலுகைகளை எதிர்பார்க்கின்றது. அதே சமயம் India ஆடை, ஜவுளி, ரத்னங்கள் மற்றும் ஆபரணங்கள், தோல், நெகிழி, ரசாயனங்கள், எண்ணெய் வித்துக்கள், இறால் மற்றும் தோட்டக்கலை பொருட்கள் போன்ற அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் துறைகளில் வரி குறைப்பை நாடுகிறது. ரஃபால் போர் விமானங்களின் விற்பனையை சீர்குலைக்க China வெளிநாடுகளில் உள்ள தமது தூதரகங்கள் வாயிலாக சதி மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது பிரெஞ்சு உளவுத்துறை DGSE. French தயாரிப்பு ரஃபால் போர் விமானங்கள் தரம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து தவறான கருத்துக்களை அண்டை நாடுகளிடம் China பரப்பி வருகிறது குறித்து உளவு தகவல்களை DGSE பெற்றுள்ளது. கடந்த மே மாதம் India பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து India பாகிஸ்தானிடையே கடும் மோதல் நிலவியது. இந்த மோதலின் போது இரு நாடுகளும் ஆளற்ற விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்களை கொண்டு தாக்குதல்களை நடத்தின. இந்திய தரப்பில் பிரான்சின் ரஃபால் போர் விமானங்கள் வான் தாக்குதல்களில் முக்கிய பங்கு வகித்தது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக துருக்கி மற்றும் சீன தயாரிப்பு வான் தாக்குதல் ஆயுதங்களை பயன்படுத்தியது. சீன போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட ரஃபால் போர் விமானங்களை விட சிறப்பாக செயல்பட்டதாக China பிரச்சாரம் செய்து வருவதாக பிரெஞ்சு உளவுத்துறை கூறுகிறது. இந்திய விமானப்படையின் 3 ரஃபால் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தொடர்ந்தும் கூறி வருகிறது. ஆனால் இது குறித்து India தரப்பில் எவ்வித அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. பிரெஞ்சு உளவுத்துறை DGSE கொடுத்துள்ள உளவு அறிக்கையின்படி பிரெஞ்சு தயாரிப்பு ரஃபால் போர் விமானங்களின் வெளிநாட்டு விற்பனையை சீர்குலைக்க China முயற்சித்து வருகிறது. குறிப்பாக வெளிநாடுகளில் உள்ள தங்களின் தூதரகங்கள் மூலம் ரஃபால் போர் விமானங்களின் தரம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து தவறான கருத்துக்களை China பரப்பி வருகின்றது. இதனால் ரஃபால் போர் விமானங்களை வாங்கும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ள நாடுகள் புதிய பல கேள்விகளை முன்வைக்கின்றன. ரஃபால் மட்டுமின்றி பிரான்சின் பாதுகாப்பு தொழில்துறையின் மீதான வெளிநாடுகளின் நம்பகத்தன்மையை குறைக்கவே China இதுபோன்ற தவறான பரப்புரையை மேற்கொண்டு வருகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உளவு தகவல் உண்மையாக இருக்கலாம். காரணம், சமீபத்தில் நடந்த இந்திய பாகிஸ்தான் மோதலின் போது இந்திய விமானப்படையின் 3 ரஃபால் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற தகவல் பாகிஸ்தான் ஊடகங்களை விட சீன ஊடகங்களிலேயே மிக முக்கிய பேசுபொருளாகவும் விவாதமாகவும் இருந்தது. எகிப்து, India, Qatar, Greece, Croatia, ஐக்கிய அரபு அமீரகம், செர்பியா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளுக்கு விற்பனை செய்யப்பட்ட 323 ரஃபால் போர் விமானங்கள் உட்பட மொத்தம் 533 ரஃபால் போர் விமானங்கள் இதுவரை தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்தியா பாதுகாப்பு படை தலைவர் CDS general Anil Chauhan சிங்கப்பூரில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் வைத்து விமான இழப்புகளை ஒப்புக்கொண்டார். ஆனால் என்ன ரக விமானம் மற்றும் எத்தனை என்பதை தெரிவிக்கவில்லை. பிரெஞ்சு விமானப்படை தளபதி ஜெனரல் ஜெரோம் பெல்லாங்கர் 3 விமான இழப்புகளை மட்டுமே சுட்டிக்காட்டும் ஆதாரங்களை கண்டதாக கூறினார். அவரது கூற்றுப்படி ஒரு ரஃபால், ஒரு ரஷ்ய தயாரிப்பான சுகோய் மற்றும் கடந்த தலைமுறை பிரெஞ்சு தயாரிப்பான மிராஜ் 2000 ஆகிய 3 விமானங்கள் இழக்கப்பட்டன.
பிரான்ஸ் 8 நாடுகளுக்கு விற்ற ரஃபாலின் முதல் அறியப்பட்ட போர் இழப்பு இதுவாகும். நிச்சயமாக ரஃபால்களை வாங்கிய நாடுகள் அனைத்தும் எங்களை கேள்வி கேட்டுக் கொண்டன என்று பெலாங்கர் கூறினார். பிரெஞ்சு அதிகாரிகள் விமானத்தின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்காமல் பாதுகாக்க போராடி வருகின்றனர். பாகிஸ்தான் மற்றும் அதன் நட்பு நாடான China விலிருந்து ரஃபால் மீதான விமர்சனங்கள் மற்றும் தவறான தகவல்களின் ஒருங்கிணைந்த தாக்குதல் என்று அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சமூக ஊடகங்களில் வைரலான பதிவுகள், ரஃபால் குப்பைகள் என்று கூறப்படும் கையாளப்பட்ட படங்கள், AI உருவாக்கப்பட்ட உள்ளடக்கம் மற்றும் போரை உருவகப்படுத்த காணொலி கேம் சித்தரிப்புகள் ஆகியவை இந்த தாக்குதலில் அடங்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். India பாகிஸ்தான் மோதல்கள் வெடித்ததால் புதிதாக உருவாக்கப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட சமூக ஊடக கணக்குகள் China வின் தொழில்நுட்ப மேன்மையின் கதையை பரப்பியதாக ஆன்லைன் தவறான தகவல்களில் நிபுணத்துவம் பெற்ற பிரெஞ்சு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சீன தூதரக பாதுகாப்பு அதிகாரிகள் இந்திய ரஃபால் ஜெட் விமானங்கள் மோசமாக செயல்பட்டதாகவும் China வில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை எதிர்கொள்ள முடியாமல் திணறியதாகவும் வாதிட்டு மற்ற நாடுகளை சேர்ந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நடத்திய சந்திப்புகளில் இதே கதையை எதிரொலித்ததாக பிரெஞ்சு உளவுத்துறை தெரிவித்துள்ளது. பிரான்சின் குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்த சீன தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் China மீது பிரான்ஸ் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது. ராணுவ ஏற்றுமதி விவகாரங்களை பிராந்திய மற்றும் சர்வதேச பாதுகாப்பு கருதி மிகவும் பொறுப்புடன் China கையாண்டு வருகிறது என்று தெரிவித்தது.